வணக்கம் மக்கள்ஸ், welcome to K7 YouTube channel. மக்களே, இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா, இதோ பாருங்க, அருள்மிகு பெரிய மாரியம்மன் இருக்கா, ஈரோடு பெரிய மாரியம்மன் கோவில் இருக்கேன். இங்கே வந்து ஸ்தல விருட்சம் வந்து வேப்ப மரம். பிளான்லாம் இல்லை, ஜஸ்ட்டு சும்மா ஈரோடு ஒரு வேலையாக வந்தேன். டக்குன்னு உள்ளே போயிட்டு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதனால் போயிட்டு ஆயால கும்பிட்டு அப்படியே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கிளம்பியாச்சு ஈரோட்டுக்குள்ளே. ஆனால் எனக்கு சரியான பசி மக்களே, செம்ம பசியில் இருக்கேன் இன்னைக்கு. அங்கிருந்து வர வர ஏதோ ஒரு ஹோட்டல் விட்டு சாப்பிட்றலாமா சாப்பிட்றலாமான்னு பார்த்துட்டே வந்தேன். பட்டு சரி ஈரோடு போயிட்டு யூடியூப்பில் அடித்து பார்ப்போம், யாராவது வீடியோ போட்டிருப்பாங்கல்ல, அதில் ஏதோ ஒரு வீடியோவை செலக்ட் பண்ணி ஏதோ நல்ல ஹோட்டலாக போய் நீட்டாக சாப்பிட்ணும், சரிங்களா? அதான் பிளானு. சரி வாங்க பார்ப்போம். ஸ்கூட்டியில் தான் வந்தேன். சரி மக்களே, நான் ஒரு அப்பாவுக்கு மாத்திரை வாங்க தான் வந்தேன். அந்த வேலையை முடிச்சுட்டு இருங்க, சாப்பிடலாம், ஏதோ ஒன்று சாப்பிட்லாம். இன்றைக்கி ஃபுட் பிளாக்காக பண்ணிடலாம் அந்த வீடியோவை.
சில நேரங்கள் கழித்து.
ஸோ மக்கள், ஃபைனலி தலப்பாக்கட்டி லெஜெண்டரி பிரியாணி 1957. ஸோ நான் வந்து தலப்பாக்கட்டி பிரியாணி சாப்பிட்டு ஒரே ஒரு டைம் சாப்பிட்டேன், பழனியில் சாப்பிட்டேன். ஆம்னி கார் எடுக்கும்போது ஒரு 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ நான், எங்கள் அக்கா முகுந்தவங்க அப்பா இருக்கார்ல அவர், அப்புறம் இன்னொரு பிரகாசனான்னு சொல்லி ஒரு அண்ணா, அப்போ சாப்பிட்டது. அதுக்கப்புறம் இடையில சாப்பிடவே இல்லை. ஸோ இன்றைக்கி தலப்பாக்கட்டி பிரியாணி ட்ரை பண்ணிடலாம், வாங்க போகலாம். ஓகே மக்கள்ஸ், ஃபைனலி வந்து நமக்கான சீட்டில் உட்காந்தாச்சு. எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம், நல்லா இருக்குது. கன்வீனியண்ட்டாக சீட் கெப்பாசிட்டி இதெல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே யூஸ் பண்ணுற டம்ளர் பாருங்களேன், காப்பர் டம்ளர். காப்பரா இது வெண்கலமா காப்பரான்னு தெரில, வெண்கலம்னு நினைக்கிறேன், அது நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த புக்கை கொண்டாந்து வச்சாங்க, மெனு புக்கை. நான் சிம்பிளாக சொல்லிட்டேன், பிரியாணி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஓகேவா, this is the menu. Soup 129 ரூபா, ஸ்டார்டிங் வந்து 129 நினைக்கிறேன். அப்படியே பாருங்கள், பிரியாணி ஐட்டம் தான் நம்ம பார்க்கணும். எல்லாமே இருக்குங்க, நிறைய வச்சுருக்காங்க போல். எஸ், தலப்பாக்கட்டி எக் பிரியாணி 245 ரூபா, சிக்கன் பிரியாணி 285. ஸோ இதுதாங்க, நிறையா இருக்குது. மக்கள் ரொம்ப பசிக்குது. மணி ஆக்சுவலாக 1 மணி மேலே இருக்கு, 1 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டான சாப்பாடு டைமுக்கு தான் வந்திருக்கோம். சொல்லியாச்சு, ஆர்டர் சொல்லியாச்சு, வரும், சாப்பிட்லாம்.
ஓகேங்க மக்கள், சாப்பிட ஆரம்பிக்கலாம். எக்கு ஓகே, இதை அப்படியே ஓரமாக வச்சுட்டு பீசஸ் பாருங்கள், தெரியுதா? அருமையாக இருக்குது. இது எலும்பு தான். இங்கே பீஸ் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் தப்பு இல்லை. ரைஸு தான் மெயினு. ரைஸ் பாருங்கள் மகளே, ஜீரக சம்பா ரைஸுன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சரி ஓகே, நம்மளுக்கு என்றைக்குமே இந்த தயிர் பச்சடிலாம் வேலையாகாது. வச்சுட்டு வாவ், சாப்பிட ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு வந்து piece with empty biryani. Empty biryani taste எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். சாப்பிடுவோம். சூப்பராக இருக்குது மகளே, நீட்டாக இருக்குது. அந்த காரம் எல்லாமே இல்லை. எப்படி சொல்கிறது, நல்லாயிருக்கு. நான் வெளியே வந்துட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்கிறேன். பசிக்குது, சாப்பிட்றேன். இந்த பாய் வீட்டு கல்யாண பிரியாணி இருக்குல்ல, அது ரெண்டு ரெண்டு கல்யாணத்துக்குலாம் நான் போயிருக்கேன். அங்கெல்லாம் இந்த மாதிரி டேஸ்ட் இருக்குமோ அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ப்ரீமியமாக, காரம் அதிகம் இல்லை, அந்த எண்ணெய் அந்த மசாலா அந்த எதுவுமே ரொம்ப அதிகமாக இல்லாத மாதிரி. சும்மா சொல்லக்கூடாது, திண்டுக்கல் தலப்பாக்கட்டி தலப்பாக்கட்டின்னு சொல்கிறாங்கல்ல, அது ஒர்த்து தான். கண்டிப்பாக சாப்பிட்லாம். ப்ரைஸ் என்னன்னு தெரியல, எப்படி 300 ரூபாய்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். போட்ட மாயமில்ல, கிட்டத்தட்ட எவ்வளோ பிரியாணி காலி பண்ணிட்டேன். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த இது இருக்குல்ல, ஜஸ்ட்டு ரைட், மட்டன் கிரேவி தான். இதில் பிசைஞ்சு சாப்பிட்டு பார்ப்போம் இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டிவியில் சும்மா ஜஸ்ட்டு விளம்பரத்தில் மட்டுமே பார்த்துட்டு இருந்த ஒரு கடையை இன்றைக்கி நேரில் விசிட் பண்ணி சாப்பிட்றது உண்மையாலுமே ஒரு நல்ல ஃபீலு, நல்லாயிருக்கு.
கடாயுடைய அல்ல எலும்பு இருக்குமில்ல மக்களே, மக்கள்ஸ், அவ்வளோதான். அந்த ரெண்டாவது இருந்ததில் கொஞ்சம் அதையும் போட்டேன். ஓகே, ஆக்சுவலாக எக்ஸ்ட்ரா ரைஸு இது கொடுத்துருக்காங்க. இது நமக்கு மட்டுமா இல்லை எல்லாருக்குமேவா அப்படிங்கிற விஷயம் சத்தியமாக தெரில. நான் வேணால் அதை வேணால் கேட்டு சொல்கிறேன். பீஸ்லாம் சொல்லவே வேணாங்க, செமையாக இருக்குது. சாப்பிடலாமா? வெறும் பிரியாணியை சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்குதுங்க. பிரியாணியில் அவன் யூஸ் பண்ணியிருக்க அந்த ஃப்ளேவரு, அந்த ஏலக்காய் ஃப்ளேவர் நல்லா தெரியுது. என்ன மசாலா யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியலைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த பீஸோட ரைத்தாலாம் மிக்ஸ் பண்ணாமல் பீஸு வித் பிரியாணி மட்டும், அடிஷ்னலாக எதுவுமே தேவையில்லை. ஏன்னா அப்போ தான் அந்த ஒரிஜினல் டேஸ்ட்டு தெரியுது. நான் வந்து எப்பவுமே பிரியாணி வீட்டில் சாப்பிட்டேன் அப்படின்னா, வீட்டில் செஞ்சாங்க அப்படின்னால வெளியே சாப்பிட்டனால ரைத்தா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க மக்களே. ஆனால் இங்கே வந்து ஆல்ரெடி ரைத்தா சாப்பிட்டேன், ரைத்தா நல்லா இருந்தாங்காட்டி எம்டி ரைத்தா சாப்பிட்டேன். ஆனால் இங்கே ரைத்தா மிக்ஸ் பண்ணுறத விட அந்த எம்டி பிரியாணி அந்த பீஸு அதை மிக்ஸ் அது மட்டும்தான். இந்த கிரேவியும் வேண்டாம், அந்த ரைத்தாவும் வேணாம். இதை அப்படியே ராவாக சாப்பிட்றதா உண்மையுமே நல்லாயிருக்கு. ஓகே, தேங்க்ஸ்ண்ணா, thanks. மக்கள் சாஃப்டர் பிரியாணி பாருங்கள், வாட்டர்மெலன் ஜூஸ் என்ன மாதிரி செஞ்சு கொண்டாந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு உண்மையில வேறு லெவல் இருக்குது பார்க்குறக்கு. சாப்பிட்றலாமா? ஓவர் ரைஸாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி, செமையாக இருக்குதுங்க. ஒரு Mutton Biryani சாப்பிட்டு ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ் வாங்கி குடிச்சிருங்க. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இங்கே வந்து வாட்டர்மெலன் ஃப்ரெஷ் ஜூஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா வாட்டர்மெலன் ஜூஸு, அப்புறம் வந்து லெமன் ஜூஸு, அதுக்கப்புறம் ஃபுல்லாக டெசர்ட் ஐட்டம் தான், ஐஸ்கிரீம் ஐட்டம் தான். ஐஸ்கிரீமில் ஃபலூடா, ஜிகிர்தண்டா, அப்புறம் ஐஸ்கிரீம்ஸு அந்த மாதிரி தான். ஃப்ரெஷ் ஜூஸ்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா வாட்டர்மெலன் ஜூஸும் லெமன் ஜூஸ் மட்டும்தான் அவைலபிள் இங்கே.
ஓகே மக்கள்ஸ், ஃபைனலாக பில்லு பே பண்ணியாச்சு. 377 ரூபா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சோம்பு இருக்குல்ல, அது ஸ்வீட் சோம்பு. ஓகே ஓகே மக்கள்ஸ், ஃபைனலி பா செம்மையாக இருந்துச்சு. அந்த உண்மையாலுமே ஓப்பனாக சொல்ல போகிறேன், உண்மையை ஒன்று சொல்கிறேன். 377 ரூபா ரேட்டு, சரிங்களா? 377 ரூபா ரேட்டு. டேஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ரேட்டுக்கு ஒர்த்து, சரிங்களா? அந்த ரேட்டுக்கு அந்த டேஸ்ட் ஒர்த்து. ஆனால் குவான்டிட்டி மட்டும் பத்தலை. மேபி சிட்டிக்கால இருக்கிறவங்களுக்கு, டவுன் சைடு இருக்கிற பீப்புள்ஸுக்கு ஓகே, லைட்டாக சாப்பிடுவாங்க. நம்மெல்லாம் வந்து கிராமத்துலேருந்து வரோம், நம்மளாம் ஃபுல்லாக சாப்பிடக்கூடிய ஆள். நம்மள மாதிரி ஆளுகளுக்கு அந்த குவான்டிட்டிங்கிறது பத்தவே பத்தாது. ஆனால் டேஸ்ட்டு 377 ரூபாய்க்கு இந்த மாதிரி டேஸ்ட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த ஒரு ஃபீலே இல்லைங்க. என்னென்னா அந்த மசாலா, அந்த காரமாக, அதெல்லாம், அந்த எண்ணெய் அதிகமாக, அதெல்லாம் இல்லாமல் உண்மை சொல்லப்போனால் அந்த தயிர், அந்த இது கொண்டாந்து கொண்டாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. வெறும் அந்த பிரியாணி, அந்த பீஸு, அதை மட்டுமே வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சத்தியமே எப்படி அப்படி செய்கிறாங்கன்னு தெரில. தலப்பாக்கட்டி தலப்பாக்கட்டி தான். கொஞ்சம் குவான்டிட்டி மட்டும் சேர்த்து கொடுத்தா ஓகே, ஓவரால் ஓகே. இந்த பண்ணு ஒன்று, தேங்காய் பண்ணு ஒன்று,
பேடிஎம்மில் 20 ரூபாய் பெறப்பட்டது.
தேங்காய் பண்ணு ஒன்று வறுக்கிங்க மக்களே. ரிட்டன் வந்து போகிற வழியில் வந்து எப்படி சொல்கிறது, இதோ பாருங்க, இங்கேயே இருக்குது ரோஸ் பேக்கரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே செய்கிறது. ஆயா, இதெல்லாமே இங்கேயே செய்கிறதா? எப்படி இங்கேயே செய்கிறது?
எல்லாமே இங்கே
இது எவ்வளோ?
30 ரூபா.
30 ரூபா. இது இது 30, இது 25.
இது 30, 25.
ஓகே, பப்ஸ் எல்லாம் அது போக இருக்குது.
பப்ஸ் எல்லாம் இருக்குது.
ஆ ஓகே ஓகே. சரி, பப்ஸ் கொடுக்குறீங்களா? பப்ஸு என்னென்ன பப்? எக் பப்ஸுங்களா இல்லை
எக்குமே வெஜ்ஜும்.
வெஜ் இருக்குங்களா? எக் பப்ஸ் ஒரு 4 பப்ஸ் கொடுங்க. இதில் முதற்கொண்டு நம்ம ஆள் தனித்தன்மையை காட்டுற அப்படி நல்லாயிருக்கு. தலப்பாக்கட்டியில் கொடுத்தது உண்மையுமே சூப்பராக இருக்குது. கை இன்னும் மணக்குதுங்க, உண்மையுமே சொல்கிறேன். டேஸ்ட்டெல்லாம் பக்கா. குவான்டிட்டி மட்டும் சேர்த்து கொடுத்தா ஓகே, அவ்வளோதான். எவ்வளோங்க?
165.
165ங்களா? ஓகே மக்களே, இத்தோட இந்த வீடியோ பதிவு முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோ பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களை கசான் பை செய்யும் மக்களே. ஃபேமிலியோடு போனோம்னா ட்ரை பண்ணலாங்க. சும்மா 6 மாதத்துக்கு ஒரு டைம் எனக்காச்சும் வெளியே போகிறோம் அப்படின்னா நீட்டாக சாப்பிட்ணும், ரஷ் இல்லாமல் தெளிவாக கொஞ்சம் சாப்பிட்ணும் அப்படின்னா ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? நல்லா இருந்துச்சு, சூப்பர்.